வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரியின்
ம்.
ஆசிரியர் தலையங்கத்துள் நுழைவோம்.
ம்.
அறிஞர் கருத்து: நம் வாழ்க்கை பயணத்தில் முன்னேறுவதற்கான வழியை புலப்படுத்தும் உள்ளுணர்வே தன்னம்பிக்கை ஆகும்.
வாழ்க்கையில் முன்னேறணுமென்ற ஒரு இது ஒன்று இருக்கணும்.
வாழ்க்கை பயணத்தில் முன்னேறுவதற்கான வழியை புலப்படுத்துவது உள்ளுணர்வே.
ம்.
எங்களுடைய உணர்வு தான் அதை வெளிப்படுத்தும். நம்பிக்கை, அதுதான் தன்னம்பிக்கை.
ஏல அது வேண்ட மாட்டோம், கார் வேண்ட மாட்டோம் இருக்கிறது.
முதல் தன்னம்பிக்கை, மற்ற தன்னம்பிக்கை வேணும். என்னால் முடியும், நான் செய்வேன் என்று இருக்கும்.
ம்.
அதுதான்.
என்னோட கணவர் சிரித்து போட்ட விஷயத்தை விட்டுட்டு போன விஷயமெல்லாம் நான் செய்து காட்டினேன்.
இவர் எல்லாம் செய்வார். இவர் ஐயோ என்னால் தொல்லதாங்களாகிற கொசு தொல்லை.
நான் புறா செய்து போட்டு சிரிக்கிறது.
உழைப்பாளர் வர்க்கம் உறிஞ்சப்படுகிறது.
ம்.
உழைப்பாளர் வர்க்கம் இன்று மே 1ஆம் தேதி இந்நாளை உலகம் முழுமையும் உழைப்பாளர் தினமாக கொண்டாடுகிறது. ஆம், முதலாளித்துவ வர்க்கத்தால் அடிமைப்படுத்தப்பட்ட தொழிலாளர்கள் உரிமை பெற்ற நாளாக மே 1ஆம் தேதி அமைவதன் காரணமாக தொழிலாளர் தினமாக இந்நாள் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மானிய கால சமுதாயத்தில் ஆண்டான் அடிமை முறைமை காணப்பட்ட போது தொழிலாளர்களின் உரிமைக்காக எழுந்த போராட்டம் தொழிலாளர்களின் உரிமையை நிலைநாட்டியது.
ம்.
இதன் விளைவாக தொழிலாளர்களின் வேலை நேர வரையறை, ஊதிய வரையறை, தொழிலாளர்களின் நலன்கள், அவர்களுக்கான சேமலாப நிதியங்கள் என்பன சட்டமாக்கப்பட்டுள்ளன.
ம்.
எனினும் ஏதோ ஒரு வகையில் மொழி தொழிலாளர்கள் உறிஞ்சப்படுகின்றனர் என்பதை நாம் ஏற்றுத்தானாக வேண்டும். தொழிலாளர்கள் என்ற வர்க்கங்கள் முன்னேற்றமடைந்து அவர்களுக்கு எல்லாம் நிர்ணயமாக்கப்பட்டது. இது அவர்களுடைய வேலை நேரங்கள், சம்பளங்கள், அவர்களுடைய சேமலாப நிதிகள் எல்லாம் செய்தவங்கள் இருந்தாலும் அவர்களுடைய தொழிலாளர்களுடைய வாழ்க்கை சுரண்டப்படுகிறது என்றுதான் சொல்லணும்.
ம்.
அதை நாங்கள் ஏற்றுத்தான் ஆக வேண்டும்.
ம்.
அதாவது உழைப்புக்கான மனத்தியாலம் மற்றும் வேதனம், அடிமைத்தனம் என்ற வகையில் தொழிலாளர்களின் உரிமைகள் நிலைநாட்டப்பட்டாலும் விவசாயம், கடற்தொழில் உள்ளிட்ட துறைகளில் முயற்சி செய்கின்றவர்களின் உழைப்பு ஏதோ ஒரு வகையில் அவர்களிடமிருந்து தட்டி பறிக்கப்படுகிறது.
ம்.
உண்மை. விவசாயிகளையும் எடுத்து பாருங்க. விவசாயிகளையும் இங்கே எத்தனை பேர் தட்டி பறிக்கிறார்கள். அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி எங்கண்ட கொமிஷன் வியாபாரிகள்கிட்ட கொடுத்து அவங்க 5 ரூபா கொடுத்துட்டு இங்கே பார்த்தோன்னு இருக்க அந்த அந்த விவசாயி இப்படி கொடுத்துட்டு காசு வாங்குறதுக்காக இவர்கிட்ட பார்த்தோன்னு நிற்பேன். இவர் அங்கால மற்ற வியாபாரி வந்திருக்கும் அவர்கிட்ட 10 ரூபாவுக்கு கொடுப்பேன். 10 ரூபா கொடுத்துட்டு 5 ரூபா எடுத்து பொக்கெட்டில் வச்சோன்னா 5 ரூபாவை இவருக்கு கொடுப்பேன்.
அப்படி இருக்கும்.
கொடுத்தால் இந்த தொழிலாளி எவ்வளோ சுரண்டப்படுறான்ன்றதை பாருங்க. அவன் 10 ரூபா கொடுத்திருந்தால் அவனுடைய வாழ்க்கை எப்படி சிறப்பாகும்? ஏன்னா அவனுடைய அந்த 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 அவனுக்கு செலவழித்த செலவுகள் எல்லாம் அவனுக்கு திருப்தியை தரும். இது அப்படி இல்லை. இருந்த இடத்தை 5 ரூபா 5 ரூபா சும்மா உழைக்கிறார்கள். அவன் நிலத்தை கிண்டி உழது பண்படுத்தி நாற்று நட்டு நாற்று தண்ணி பாய்ச்சி பசலை போட்டு கஷ்டப்பட்டு கூலி கொடுத்து எல்லாம் செய்து அறுவடை செய்து கொண்டு வந்து கொடுத்தால் 5 ரூபா கொடுத்துட்டு இஞ்சாரி 5 ரூபா வச்சு கொடுக்குறார்கள் என்றால் எவ்வளவு திறமை.
திறமை தான். <laughs>
கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தினோம் என்று சொன்னால் கட்டச்சிருந்தாலும் இது செய்ய மாட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கைக்கு அந்த காசு எந்த அளவுக்கு உதவி செய்யும் என்றது எனக்கு தெரியலை. அவர்கள் எல்லாரும் நல்லா தான் இருப்பார்கள்.
ம்.
எனக்கு புரியலை, கடவுள் என்னன்ற ஒன்றும் விளங்க இல்லை எனக்கு. இந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டம், எனக்கும் யோசிக்கிறதுக்கான அறிவு இல்லை எனக்கு.
ம்.
ஆனால் கஷ்டமாக இருக்கு. இதற்கு நல்ல உதாரணம் நம் விவசாயிகள்.
ம்.
ஆம், கடுமையாக பாடுபட்டு அதுதான் சொல்லுகிறேன், நீர் பாய்ச்சி பயிர் செய்து அவற்றிலிருந்து நெல், மரக்கறி, சிறுதானியம் என்பவற்றை உற்பத்தி செய்தால் குறித்த விவசாயிடமிருந்து குறித்த விவசாயி விளை பொருட்களை மிக குறைந்த விலைக்கு கொள்வனவு செய்யப்படுகின்ற அநியாயத்தை நாம் நேரில் பார்க்கிறோம்.
ம்.
நாங்கள் நேரில் பார்க்கிறோம்.
இந்த வாழைக்குலையெல்லாம் கொண்டு கொடுப்பாங்க முருகன். கொஞ்சம் காசு. இப்போ நான் வழியில்
அடே 50 ரூபா 40 ரூபாண்டுவார்கள். பேருந்து தண்டுக்கு ஒரு 2 கிலோ களியும் கொண்டு வாங்க. பேருந்து ஒரு அந்த எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கிலோ, சரி அதையும் தட்டி விடுங்க. சரி அவன் 20 கிலோ கொண்டு போனால் 12 கிலோவுக்கு தான் போடுவாங்க. சரியோ, 12 கிலோ கொடுத்துட்டு 150 ரூபா விற்கும் வாழைப்பழம் 40 ரூபாய்க்கு எடுப்பார்கள்.
அதுவும் விலையும் குறைவு. ஆமாம்.
சரியான கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு, அழுகும் அது இதுதான். இப்படி நல்ல உரிய தான்டா கொடுக்குறேன் நான் பேருந்தா அழுகும் எடுத்து போட்டு அடுத்த நாள் அதே கடையில் போய் விலை கேட்டால் 150 ரூபா சொல்லுவார்கள்.
150.
உண்மையில் கொடுமையிலும் கொடுமை. எனக்கு உண்மையாக பாவங்கள் அந்த கடைக்காரர் வடிவ சொல்லணும். அவங்க சரியான இன்றைக்கு செண்டை நாங்கள் பொருள் வாங்க போனால் இன்றைக்கு சரியான சூடு விலை கூடவா இருக்குது, சந்தையெல்லாம் வாங்குறாது, நீங்கள் போய் பாருங்க ரெண்டு வாங்க.
ம்.
நாங்கள் கொடுக்க போனால் தெருவில் கிடைக்கப்பாங்க எல்லாம் வாழைக்குரியல் இன்றைக்கு சரியான விலை குறைவாக.
ம்.
சரி வெய்யுங்க பாப்போம் விற்று பார்க்குறேன் ரெண்டு போட்டு 2 நாள் கழிஞ்சு போக விற்கவும் இல்லாமல் போச்சு, அழியும் போச்சு. நாலஞ்சு மாட்டுக்கும் போட்டுறேன் சீப்பே. சரி என்ன செய்கிறது, குறையாங்க இந்தாங்க கொண்டு போட்டு 30 ரூபா அப்படியே தருவான்.
<laughs>
என்ன முகமும் முறிக்கிறாது, வாங்கி பொக்கரிக்க வச்சுண்டு போக வேண்டிய கொடுமை.
போக வேண்டியா.
இதெல்லாம் கொடுமை. இதெல்லாம் நீங்கள் எங்கே இதுக்கு கணக்கு கொடுக்க போறீங்களோன்னு எனக்கு தெரியல.
இப்படி நான் இருக்கா என் வீட்டை இருந்து கொண்டு கொடுத்து போட்டு அதில் இருந்து தான் அந்த புரட்சி உருவாகினது. நானே பழக்கடையை போட்டு விட்டேன்.
பழக்கடை போட்டு. ம் ம்
<laughs> வீட்டில் உண்மை சீரியஸாக எங்களோட கணக்கு அந்த வாழைக்குள்ள இல்லை அங்கே ராசாந்தோட்டம்.
ம்.
பின்ன அதை கொண்டு எல்லாம் கொடுக்க இப்படி தான் அறவில்லை.
இப்போ என்ன மாதிரி இந்த பழக்கடையில் இந்த ஒரு பிலாப்பழம் தான் கொண்டு வந்தார்.
ஓ கொண்டு தாங்க தரலாம்.
நீயே வந்துடு, எனக்கு வந்து கொண்டு வந்தார் எல்லாம் கரைச்சல் காய்க்கும் தானே பழம் சீசன் வேற போகுது.
ஏன் காய்ச்சி கிடக்கா?
நீ
போன வருஷம் தோணு வந்த அந்த இப்போ இந்த முறை கஷ்டமாக இருக்குது, கை நோவு தான்.
போன முறை கொண்டு வந்து தந்து என்ன சரி, உண்மை.
ம்.
விவசாயிடமிருந்து மிக குறைந்த விலைக்கு கொள்வனவு செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்கள் மிக உயர்ந்த விலைக்கு விற்கப்படுகின்றன. அவர் கேட்டவர் என்ன ஒரு எடுப்பாரோ இல்லை, நான் சொன்னேன் இன்றைக்கு இந்த முறை அவர் கை
உங்களோட அந்த இதுவும் கிடக்கு. தேசிக்கா முருகன் தேசிக அந்த
இந்த முறை தம்பி மேலே தான் கடை நடத்துகிறாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்து காய் வாங்கலாமோ எனக்கு தெரியாது என்ன அவருக்கு. அப்போ சின்னா இல்லையோ ஒன்று கேட்டார். இல்லை சின்னா இருக்குது, ஆனால் கடையில் பொறுப்பு இல்லை போட கண்டு காய்ச்சி போட்டு சொல்லுங்க.
ம். <laughs>
நாள் கடை குப்பை இல்லை, அவர்கள் செலவில் தாங்கள் முந்தின மாதிரி பயணங்களை மேற்கொள்ளலாம்ன்ட்டு ஒரு என்னட்ட பொறுப்பை தந்துட்டு போகிற போல.
ம். <laughs> வெளிக்கிட போறாங்களா என்ன?
இங்குதான் நேரம் இல்லையா, அவங்க சும்மா கொழும்புகளுக்கு இருக்கா போயிடணுமா, அப்போ அதை என்ன பொறுப்படுத்த அதை செய்து கொடுத்து விடுங்கன்னு சொன்னோம்.
ஆ, ஆ.
இங்குதான் அடக்குமுறை, பொருளாதார உறிஞ்சல், உழைப்புக்கேற்ற வருமானமின்மை என்ற பல்வேறு பிரச்சனைகள் எழுகை பெறுகின்றன.
ம்.
ஆக இன்று நாம் தொழிலாளர் தினமாக மே தினத்தை கொண்டாடினாலும் அன்று தொழிலாளர்கள் அனுபவித்த அடிமைத்தனங்கள் இன்றில்லையே அன்றி என்னடா அது அடிமைத்தனங்கள் இன்றில்லையே அன்றி மற்றும்படி ஏதோ ஒரு வகையில் நாம் உழைப்பாளர்கள் வர்க்கத்தின் உழைப்பு அவர்களிடமிருந்து தட்டி பறிக்கப்படுகின்றது, சுரண்டப்படுகிறது, என கொள்ளை அடிக்கப்படுகிறது, பகல் கொள்ளை அடிக்கப்படுகிறது.
மற்றும்படி.
இந்த அநியாயத்தை எதிர்த்து குரல் கொடுத்து உழைப்பாளர்களை விவசாயிகளை காப்பாற்றினால் மட்டுமே மே தினம் அர்த்தமுடையதாக இருக்கும். சும்மா வானத்தில் ஊர்வலத்தை வச்சுக்கொண்டு மாட்டையும் மாடு மாதிரி மாட்டை உழுதொண்டு விவசாயம் நிற்கிற மாதிரி போட்டு ஊர்வலம் சுற்றினா சரி வராது. ஊர்வலத்தை தான் காட்டுறது. எங்களுடைய ஆக்கள் எல்லாம் மேடை பேச்சு தான். மேடையில் ஏறி நின்று முழங்கி தள்ளுறது. தான் தான் சமூகத்தில் உள்ள ஒரு நல்லவன் வல்லவன் என்று கதைக்கிறது. ஆனால் இறங்கினால் அதெல்லாம் மறந்து போடுறது.
ம்.
எல்லாம் மேடை பேச்சு. மேடையில் ஏறினால் நானும் தானே மேடையில் ஏறினால் ஏதோ நாங்கள் தான் எங்கள் பேச்சு வித்துவானோன்ற மாதிரி சும்மா பேசுறது.
ம்.
அதுக்கு இறங்கி வரைக்கும் மறந்துடுவாங்க. அதை அப்படி இருக்கக்கூடாது. பேசினால் பேச்சை செய்யணும். அல்ல ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி நினைச்ச செய்வதை தான் சொல்லணும், சொன்னதை தான் செய்யணும். சும்மா இருந்தோண்டு எல்லாத்தையும் புலம்பி கொண்டு இருக்கக்கூடாது.
ம்.
அரசியல் இன்றைய மே தினத்தில் வேறு எத்தனை ஊர்வலம் போவோம்ண்டு ஊர்வலம் போனால் ஏன் ஊர்வலம் எல்லாம் எல்லாத்துக்கும் என்னது காலேஜ் என்ன செய்கிறீங்க? ஒன்றும் செய்யலை. அடிப்படை விவசாயிகளை பாருங்கப்பா.
ம்.
அடிப்படை விவசாயிகளை முன்னேற்றுங்கோ, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துங்கோ, அவர்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துங்கோ, நாட்டின் பொருளாதாரம் உயரும். இது அவனோட இருந்த ஏரியாலேயே கொள்ளை அடிச்சோண்டு இந்தியாவில் இருந்தோண்டு இந்த வேறு கதை இல்லையே விவசாயிகள் பாவம்.
ம்.
ஆகையினால இன்றைய அந்த உழைப்பாளர் தினத்தில் உழைப்பாளர் வர்க்கம் உறிஞ்சப்படுகிறத பற்றி ஆசிரியர் சொன்னது மிகவும் பொருத்தமான ஒரு கருத்தாக இருக்கிறது. அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கங்கள்.
வணக்கங்கள். போயிட்டு வாரோம்.